வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்னங்க தேவை? சக்ஸஸ் அண்ட் ஹாப்பினஸ் தானே. ஆனால் அந்த சக்ஸஸையும் ஹாப்பினஸையும் நம்ம அச்சீவ் பண்ண முடியாமல் போகிறதுக்கு ஏதோ ஒரு தடை தான் காரணமாக இருக்குது. அந்த தடையை என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி நம்ம அந்த சக்ஸஸையும் ஹாப்பினஸையும் அடையிறதுக்கு அலாவுதீனுக்கு ஒரு அற்புத விளக்கு கிடைச்ச மாதிரி நமக்கும் ஒரு டூல் கிடைச்சா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுவும் அந்த டூல் ஒரு புது டெக்னாலஜியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம்.
உலகமே எப்படி இயங்குதுன்னா எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷனாக தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சேலஞ்சஸும் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் ஃபீல்டில் தான் வந்து போய் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுலே, அதாவது மேலோட்டமாக இருக்கிற வலிகளையோ எதுவுமே வந்து ஒரு ஃபிசிக்கல் லேயரில் பார்த்தா வந்து சரியாகாது. அது deep down root cause of the problem போய் பார்க்கணும் நம்ம. ஸோ அந்த root cause of the problem எங்கே போய் சரி பண்ணோம் அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீல்ட்லேயே போய் அந்த கரெக்ஷன் நடக்கணும். ஸோ அந்த கரெக்ஷனை வந்து இந்த ஹீலி, இந்த ஏஐ டெக்னாலஜி வந்து பண்ணுது. இதில் குவாண்டம் சென்சார் இருக்கிறதால நம்மளுடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து அது கேப்சர் பண்ணிக்குது. ஸோ அதை கேப்சர் பண்ணிவிட்டு அதில் வந்து படிமங்களாக படிஞ்சிருக்க அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இதில் கொடுத்துருக்க செலுத்தப்பட்டிருக்க அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் கொண்டு அந்த இன்ஃபர்மேஷனை ஒரு ஒரு செல்லுலார் லெவல்லையும் ஆரிக் ஃபீல்ட்லேயும் வந்து அது வந்து சேஞ்சஸை கொண்டுட்டு வருது.
ஆஃப் அட்ராக்ஷன் போய் எனக்கே ஏதாவது வேணும் அப்படின்னா அதை பற்றி நான் தீவிரமாக திங்க் பண்ணி இப்படி ஒன்று வேணும் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு அதுவே எனக்கு வந்து வந்துடும். அதை மாதிரி நான் எனக்கு கிடைச்ச ஒரு டிவைஸ் தான் வந்து இந்த ஹீலின்ற டிவைஸ் தாங்க எனக்கு கிடைச்சது. இந்த டிவைஸ் என்ன பண்ணுது அப்படின்னா பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டில், அதாவது நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற எனர்ஜி ஃபீல்டு தான் பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, இல்லை ஆரிக் பாடின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை, நெகட்டிவ் தாட்டை இது அனலைஸ் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஃப்ரீக்குவன்சியை ஏஐ டெக்னாலஜியில் க்ளவுட்லேருந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக இந்த டிவைஸ் வந்து இது வந்து குவாண்டம் சென்சார். இந்த குவாண்டம் சென்சார் மூலமாக அது வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியை சென்ட் பண்ணும்போது அது பாடியில் டைரெக்டாக எனர்ஜி ஃபீல்டில் போய் பண்ணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு சில பேராமீட்டர் தேவைப்படுது. அதெல்லாம் பக்காவாக இருந்தால் தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இங்கே டெக்னாலஜி என்ன பண்ணுதுன்னா என்ன கோலை நம்ம அச்சீவ் பண்ண போகிறோமோ அந்த கோலுக்கு உண்டான அஃபர்மேஷனை, சூட்டபிள் அஃபர்மேஷனை அதுவே ப்ரிப்பேர் பண்ணி அந்த கோல், அந்த ப்ரிப்பேர் பண்ண அந்த ஒரு அஃபர்மேஷனை இது ஃப்ரீக்குவன்சியாக இது என்ன பண்ணுதுன்னா சப்ளை பண்ணுது அந்த பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டு. அவங்களுக்கே தெரியாமல், அவங்க அதை பற்றி நினைக்கணும் அவசியம் இல்லை, அவங்க பாட்டுக்கு எந்த வேலையும் பண்ணலாம். பட் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டில் அந்த அப்டேஷன் நடக்கிறதால அவங்களுடைய நெகட்டிவ் தாட் எல்லாம் போக்கி அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான என்னென்னலாம் பேராமீட்டர் தேவைப்படுதோ அதெல்லாம் கரெக்டாக அலைன் பண்ணி ஆப்டிமலாக கொண்டு வரும்போது அவங்களே அறியாமல் அந்த கோலை நோக்கி போய் அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இந்த டிவைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
And I have been into this healing modality past 26 years.
Teaching and spreading the healing alternative techniques of many, many types. And I came across this product which you are seeing on my body called Healy some 8 months back. And it helped me to enhance my work, helped me to do a better healing and a quicker healing sessions to my clients. And many of my students have been benefited by this healing device, which helps you to heal your mind, body, and the soul.
ஒரு பொக்கிஷன்னு சொல்லப்படக்கூடியது இந்த ஹீலி அப்படிங்கிற மிஷின் தான். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்யப்பட்ட ஒரு கருவியாக இருந்தாலும் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பெனிஃபிட்ஸாக இருக்குது. இது சாமானியர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சஜஷனும் கூட, வேண்டுகோளும் கூட. இந்த ஹீலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறதுனா, அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஹீலின்ற ஏஐ டிவைஸை சம்மந்தப்பட்டு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்களுடைய பர்செப்ஷனும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறத நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ இது சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹீலின்றது வந்து ஒரு ஏஐ டிவைஸு இப்போ புதுமையாக இந்த டெக்னாலஜி வந்து வந்திருக்கு. இது வந்து எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் நிறைய பயன்களை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கு. ஸோ இது சம்மந்தப்பட்டு நாங்களும் வந்து நிறைய அவேர்னஸ் இப்போ வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி அந்த வழியில் பார்த்தீங்கன்னா வெபினார் ஆகட்டும், ஜூம்லேயே கண்டக்ட் பண்ணுறோம், இல்லைன்னா நேர்லேயும் கூட நாங்கள் 1-to-1 கூட உங்களுக்கு வந்து தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் மேலும் விவரங்களுக்கு நீங்கள் எங்களை தவறாமல் அப்ரோச் பண்ணுங்கள். நாங்கள் கண்டக்ட் பண்ணுற இந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ரீ ப்ரோக்ராம்ஸ் தான். இதை அட்டன் பண்ணுங்கள். இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஃப்ரீ டெமோவும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இதுக்கு வந்து எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.